Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி ஏழாவது திருநாமம் பத்மநாப பிரியா என்பது. ஸ்ரீ பராசர பட்டர் ஸ்ரீரங்க நாச்சியாருடைய பரமபக்தர். ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியாரை ஒரு முறை போய் சேவித்தாராம். சேவித்து தாயாரை பார்த்து சொல்றார், தாயே, மொத்த வேதங்களும் இதிகாச புராணங்களும் ஆழ்வார்களின் அருளிச் செயலும் உன் பெருமைகளைத்தான் பேசுகின்றன. ஸ்ரீரங்க நாயகி தாயார் அனைத்தும் அறிந்தவள் தான். இருந்தாலும் பராசர பட்டர்கிட்ட கேட்டாலாம், நீங்க என்னமோ ரொம்ப புகழ்ச்சிக்காக சொல்வது போல தெரிகிறது, எல்லா வேதங்களும் எல்லா இதிகாச புராணமும் எல்லா பாசுரங்களும் என் பெருமையா சொல்றது அப்படின்னு கேட்டா தாயார். பராசர பட்டர் மீண்டும் சொன்னாராம், ஆம் தாயே, உன் பெருமையைத்தான் சொல்கின்றன. எப்படின்னா ஒரு கதை சொல்றார் பட்டர். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அந்த ராஜாவை பாராட்டி நூறு பாடல்களை எழுதி கொண்டு ஒரு புலவர் போனாராம். மன்னர் புலவரை வரவேற்றார். வாருங்கள் புலவரே, பாடுங்கள்னார். ராஜா உங்களை பத்தி நூறு பாட்டு எழுதியிருக்கேன்னார். பாடுன்னார். புலவர் பாட ஆரம்பிச்சார். முதல் பத்து பாட்டு ராஜாவுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டிஸ், அவருடைய நிர்வாகத்திறன், அதை புகழ்ந்து ஒரு பத்து பாட்டு பாடினாராம். அடுத்து ஒரு பத்து பாட்டு அந்த ராஜாவின் ஆட்சியில நாடு எப்படி இருக்கு, வீதிகள்லாம் எப்படி சிறப்பா அமைச்சிருக்கார், ரோடு நன்னா போட்டிருக்கார், தெருவிலே விளக்குகள் சரியாக எரிகின்றன, சாலை ரெண்டு புறங்களையும் மரங்கள் நட்டிருக்கிறார், நதிகளை நன்றாக பாதுகாக்கிறார், நதியில நீர் நன்னா ஓடுறது, இது ஒரு பத்து பாட்டு. அப்புறம் ஒரு பத்து பாட்டு எழுதியிருக்கார். அதுல பார்த்தா ராஜாவின் மந்திரிகளின் சிறப்பு என்ன, எப்படிப்பட்ட மந்திரிகள் எல்லாம் ராஜா வச்சிருக்கார், அந்த மந்திரிகள்லாம் எப்படியெல்லாம் ராஜாவுக்கு கைங்கரியம் பண்றா, மந்திரியை பத்தி ஒரு பத்து பாட்டு. அடுத்து ஒரு பத்து பாட்டு இந்த ராஜாவுடைய ராஜகுரு எப்படிப்பட்டவர், அந்த ராஜகுரு எப்படியெல்லாம் ஆலோசனை சொல்ல அதை கேட்டு ராஜா எப்படி நடக்கிறார், இதெல்லாம் பத்தி ஒரு பத்து பாட்டு. அப்புறம் ஒரு பத்து பாட்டு ராஜாவுடைய சேனையின் சிறப்பு, எவ்வளவு அழகான ஒரு சேனை இந்த ராஜா வச்சிருக்கார், அவங்க எப்படியெல்லாம் போய் சண்டை போடுவாங்க, அதெல்லாம் பத்தி ஒரு பத்து பாட்டு. அடுத்து ஒரு பத்து பாட்டு ராஜாவுடைய அரண்மனையின் சிறப்பு, எவ்வளவு சிறப்பான அரண்மனை, ச்சே, ஒரு கலைநயம் ரசிச்சு ரசிச்சு கட்டுறவன் ஒரு ரசிகன் தான் இப்படி ஒரு ராயல் கோர்ட், ஒரு அரண்மனையை கட்ட முடியும், அவ்வளவு அழகா கட்டியிருக்கார், அது ஒரு பத்து பாட்டு. அப்புறம் ஒரு பத்து பாட்டு கஜானாவின் சிறப்பு, இதுல எவ்வளவு தூரம் செல்வம் எல்லாம் நிறைந்திருக்கு, என்னென்ன ரத்னங்கள் இருக்கு, என்னென்ன முத்துகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி ஒரு பத்து பாட்டு. அடுத்து ஒரு பத்து பாட்டு ராஜாவோட ட்ரெஸ்ஸு பத்தி, எவ்வளவு அழகா ட்ரெஸ் எல்லாம் அணிஞ்சுட்டு இருக்காரு, அது இதுன்னு ஒரு பத்து பாட்டு. அடுத்து ஒரு பத்து பாட்டு இந்த ராஜாவோடு இருக்கும் ராணி, இளவரசன் இவர்கள்லாம் பத்தி, ஆகா எவ்வளவு சிறப்பா எல்லோரும் ராஜாவுக்கு உறுதுணையா இருக்காங்க, அதெல்லாம் ஒரு பத்து பாட்டு. கடைசியா ஒரு பத்து பாட்டு ராஜாவுக்கு பாடினாராம்.
கெட்டிக்கார ராஜாவா இருந்தா நூறும் தன்னோடதுன்னு ஏத்தின்றுவார். கொஞ்சம் சுமாரான ராஜானா என்ன பண்ணுவாராம், என்னையா இது என்னை பத்தி நூறு பாட்டு எழுதுறேன்னு சொல்லிட்டு கடைசியில பத்து பாட்டு தான் என்னை பத்தி எழுதியிருக்க. இது நம்ம உபன்யாசத்தை சில பேர் கேட்கிற பையனே அது டாபிக்கே வரலையேன்னு கேட்பா சில பேர். அந்த மாதிரி அந்த புலவர் சொன்னாரா, ராஜா அப்படி இல்லை, இந்த மந்திரிகள் இவ்வளவு பெருமையோடு இருக்கா, கஜானா இவ்வளவு சிறப்பா இருக்கு, அரண்மனை இவ்வளவு அழகா இருக்கு, நாடு நல்லா செயல்படுறது, மக்கள் சந்தோஷமா இருக்கா, நிர்வாகம் சிறப்பா இருக்குன்னா அந்த கிரெடிட்டும் உங்களுக்கு தானே போகும். அப்போ ஒரு ராஜாவின் பெருமையை பாடுறவருங்கிறவர் வெறும் ராஜாவோட முகத்தை மட்டும் பார்த்து அவர் கண் இப்படி இருக்கு காது இப்படி இருக்குன்னு பாடுறது ராஜாவின் புகழ் கிடையாது. அவரால் நன்மை பெற்றவர்கள்லாம் எந்தெந்த நிலையில இருக்கா எல்லாத்தையும் சேர்த்து பாடினாதானே. அது போல பராசர பட்டர் சொல்றார், தாயே உன் பெருமையை பாடணும்னு தான் வேதம் ஆரம்பிச்சுது. ஆனா நீ பெரிய மகாராணி, உன் பெருமைனா உன்னை மட்டும் வர்ணிச்சா போருமா? உன்னருளால் வெவ்வேறு ஸ்தானத்தில் இருப்பவர்கள்லாம் எப்படியெல்லாம் இருக்காங்கிறத பாடணும். அதுக்காகத்தான் வேதம் என்ன பண்றதாம், மகாலட்சுமியின் கட்டாட்சத்துல கோட்டியில ஒரு பங்கு பெற்றவனே ஒரு வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் அந்த மாதிரி பதவிக்கு வந்துருவாராம். லட்சத்துல ஒரு பங்கு லக்ஷ்மி கட்டாட்சத்தை ஒருவர் பெற்று விட்டால் அவர் இன்னும் அதுக்கு மேல ஒரு எம்எல்ஏ எம்பி பதவிக்கு வந்துருவார்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்துல ஒரு மடங்குன்னு லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றால் அவர் ராஜாவாயிடுவார். நூத்துல ஒரு பங்குன்னு லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றால் தேவர்களின் தலைவனாக இந்திரன் ஆயிடுறான். பத்துல ஒரு பங்குன்னு லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றா அவர் பிரம்மாவாயிடுறார். லக்ஷ்மியின் மொத்த கட்டாட்சத்தையும் யார் ஒருவன் பெறுகிறானோ அவன் பரம்பொருள் நாராயணன் ஆகி லக்ஷ்மி பக்கத்திலே உட்காந்துடுறானோ. அப்போ தவணை முறையில இன்ஸ்டால்மெண்ட்ல லக்ஷ்மி கட்டாட்சம் பெற்றவாள்னா ஒரு ஒரு லெவல்ல இருக்காளாம். மொத்தமா லக்ஷ்மி கட்டாட்சத்தை மகாலட்சுமியின் பார்வையை முழுமையாக தன் மீது பெற்றவன் பரம்பொருள் நாராயணன் ஆறானோ. அப்போ மொத்த வேதமும் சொல்ல வந்தது லக்ஷ்மியை தான். இவள் கட்டாட்சத்தின் வெவ்வேறு லெவல் பெற்றவர்களை சேர்த்து சொன்னாதான் முழுமையா இருக்கும். ராஜாவோட மொத்த ராஜ்யத்தையும் சொல்லணும். அதுக்காக இதெல்லாமும் சேர்த்து சொல்லித்தே ஒழிய தாயே மொத்த வேதமுமே உன் பெருமைதான். அது போல மகாபாரதமாகட்டும், பாண்டவர்கள் வென்றார்கள் கௌரவர்கள் தோற்றார்கள்னா பாண்டவர்கள் நீதியின் பக்கம் நின்னதாலே நீ கட்டாட்சித்தாய், உன்னருள் விஜயலட்சுமியின் அருள் இல்லாம எப்படி விஜயம் கிடைக்கும், அதனால ஜெயித்தார்கள். அப்ப அதுவும் உன் பெருமைதான். ஸ்ரீராமாயணம் கேட்கவே வேண்டாம், சீதாயா சரித்தம் மகத்துன்னு வால்மீகியே சொல்லிட்டார். அது போல மற்ற புராணங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏன் அருளிச்செயல்ல ஆழ்வார்கள் இவ்வளவு பெருமையா பெருமாளை பாடுறாருன்னா ஏன் பாடினா, திரு இல்லாத perumal வேண்டான்ட்டா, திருவில்லா தேவரை தேரேன்மின் தேவு, சுவையன் திருவின் மணாளன், திருவுக்கும் திருவாகிய செல்வா. அப்ப இவளுக்கு கணவனா இருக்கிறதுனாலதான் அந்த பெருமாளுக்கு இவ்வளவு பாசுரம். நாலாயிரம் பாட்டு perumal வாங்கிட்டாரே, லக்ஷ்மி பக்கத்துல இல்லைன்னா அவருக்கு நாலு பாட்டு கூட கிடைச்சிருக்காது. அப்ப நாலாயிரமும் அவர் வாங்கிட்டதுக்கு காரணமே நீ தான். அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா மொத்தமுமே அவருக்கு உள்ள பெருமைக்கெல்லாம் நீ தான் காரணம்னு புரியுறதுன்னு பராசர பட்டர். அப்போ பெருமாளுக்கு என்னென்ன பெருமைகள் இருக்கோ அது அத்தனைக்கும் அடியில ஆதாரமாக இருப்பவள் மகாலட்சுமி தாயார். இப்ப perumal ரொம்ப பெரியவர்ங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா அவருடைய உந்தி தாமரை தான். ஸ்ரீரங்கத்திலையும் perumal படுத்துட்டு இருக்கார், அல்லது திருவனந்தபுரத்துல அனந்த பத்மநாப சுவாமின்னு சேவிக்கிறோம். அங்க பெருமாளெல்லாம் சேவிச்சோம்னா அவரோட நாபியிலிருந்து ஒரு தாமரை புறப்பட்டு வரும்.
அந்த தாமரையில் அவர் பிரம்மாவை படைப்பார். உந்தி தாமரையோலே பிரம்மாவை படைத்ததுதான் இவன் பரம்பொருள்ங்கிறதுக்கு அடையாளமா. ஏன்னா பிரம்மாவைத்தான் கிரியேட்டர், உலகை படைப்பவர்ங்கிறோம். perumal யாருன்னா கிரியேட்டர் ஆஃப் the creator, உலகை படைத்த பிரம்மாவையே படைத்தவர். அவர் பெருமைக்கு அது அடையாளம். அதனால உந்தி தாமரையில பிரம்மாவை படைக்கிறார். அப்போ அவர்தான் பரம்பொருள், அவர்தான் பெரியவர்ங்கிறதுக்கு அடையாளம் அவருடைய உந்தி தாமரை, நாபியிலே உள்ள பத்மம். அதனாலதான் அவர் பத்மநாபம்னு அழைக்கப்படுறார். அந்த பெருமை அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா லக்ஷ்மியால தான் கிடைச்சது. அதனால அந்த பத்மநாபன் உந்தி தாமரையோடு இருக்காரே, அந்த பெருமாளுக்கு லக்ஷ்மியை தான் ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா என்னுடைய எல்லா கிரெடிட்டும் அவளுக்கு தான். I attribute all my victory to her, all my greatness to ஹர்னு அவர் சொல்லிடுறார். அதனால பத்மம்னா தாமரை, நாபம்னா உந்தி, நாபினா உந்தி, பத்மநாபன்னா உந்தி தாமரையிலே பிரம்மாவை படைத்தவர். இது perumal பெரியவர்ங்கிறதுக்கு அடையாளம். ஏன்னா படைத்தவரே படைத்தவனாச்சே. அப்போ பத்மநாபனாக இருத்தல் அவன் பெரியவன்கிறதுக்கு அடையாளம். ஆனா அந்த பத்மநாபனா அவன் ஆனதுக்கே யார் காரணம்னா லக்ஷ்மியின் கட்டாட்சம், லக்ஷ்மியின் சம்பந்தம் தான் காரணம். அதனால அந்த பத்மநாபனாகிய பெருமாளுக்கு, உந்தித்தாமரையை உடைய பெருமாளுக்கு உகந்தவளா பிரியமானவளா லக்ஷ்மி இருக்கா. பத்மநாப பிரியான்னு அழைக்கப்படுகிறாள். உந்தித்தாமரையை உடைய பகவானுக்கு பிரியமானவள். நாற்பத்தி ஏழாவது திருநாமம் பத்மநாப பிரியாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாமும் பல பல உயர் பதவிகளை அலங்கரிக்கும்படி நமக்கும் அந்த அனுகிரகத்தை தாயார் புரிவாள். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் நாற்பத்தி எட்டாவது திருநாமம் ரமா என்பது. ஒரு நாள் விபீஷணன் வந்து பெரிய perumal ஸ்ரீரங்கத்துல உள்ள ரங்கநாதனை சேவிச்சுட்டு வெளியில வரான். அதே நேரம் ஹனுமானும் உள்ள வரார். ஹனுமானும் விபீஷணனும் சந்தித்து கொண்டார்களாம். இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கி கைகூப்பி கொண்டார்கள். இப்ப ஹனுமான்கிட்ட கேட்டானா விபீஷணன், நீ ஏதோ அவசரமா போறியே, உனக்கு ராமன் தானே எல்லாம், திடீர்னு ரங்கநாதன் பக்கம் வந்திருக்கியே, என்ன விஷயம்? ஹனுமான் சொன்னார், ஆமா ராமன் தான் எல்லாம், ரங்கநாதன் யாரு? எங்க ராமன் பூஜித்த perumal தானே, அவர்கிட்ட ஒரு வரம் கேட்க வந்திருக்கேன்னார் ஹனுமான். அப்படியா, உனக்கு என்ன வரம் என்று கேட்டாராம் விபீஷணன். ஹனுமான் சொன்னார், அதுவா ஒரு விஷயம், ஸ்ரீராமாயணம் எப்போதும் பாடிட்டே இருக்கேன் இல்லையா, அந்த ஸ்ரீராமாயணத்துல ஒரு விஷயம் வந்தது, அதை கொஞ்சம் நினைச்சு பார்த்தேன், இதை கண்ணால பார்த்தா நல்லா இருக்கும், அதைத்தான் பெருமாள்கிட்ட கேட்க வந்திருக்கேன்னார். அது என்ன, நீ ராமாயணத்துல அப்படி என்ன ஒரு விஷயத்தை சுவைத்தாய் ரசித்தாய், அதை என்ன கேட்க போகிறாய் என்று கேட்டான் விபீஷணன். ஹனுமான் இலங்கையில் அசோகவனத்துல சீத்தையை சந்திச்சு அவ கையில ராமனின் மோதிரத்தை கொடுத்துட்டு சீத்தையின் சூடாமணியை வாங்கிட்டு போயிடுறார். சீதையிடம் பல விஷயங்கள் சொல்லியிருக்கார். ராமன் உங்களையே தான் நினைச்சுட்டு இருக்கார். அனித்ர சததம் ராமஹா, ராமன் தூங்குவதே இல்லை, உங்கள் நினைவாகவே இருக்கிறார், இருபத்தி நாலு மணி நேரமும் அறுபது நாளையும் உங்களையே தான் நினைக்கிறார் என்றெல்லாம் சொல்லிட்டார்.
இப்போ சீத்தை கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் இத விபீஷணனுடைய மகள், விபீஷணன் மகள் திரிஜடை, அவ சீத்தைகிட்ட வந்தாளாம். என்னம்மா ராமதூதன் வந்தார், நல்ல செய்தி தான் சொல்லிட்டு போயிருக்கார், ஏன் வருத்தமா இருக்க? சீத்தை சொன்னாலாம், அவர் சொன்னதை கேட்டப்புறம் தான் புது வருத்தம் வந்துடுத்து. பல பேர் என்ன பண்ணுவா, ஒரு கவலை போனப்புறம் சார் அந்த கவலை போயிடுத்து புது கவலை வந்துடுத்தும்பா. அந்த மாதிரி சீத்தை சொன்னாலாம், இல்லை எனக்கு ஒரு புது கவலை ஒன்று வந்திருக்கு. என்ன கவலைன்னு கேட்டா திரிஜடை. அதுக்கு சீத்தை சொன்னாலாம், கொஞ்சம் நல்லா கவனி, எங்க அப்பா ஜனகர் இருக்காரே, சீத்தை திரிஜட்டைகிட்ட சொல்றா, எங்க அப்பா ஜனகர் இருக்காரே, யாக்ஞவல்கியர் என்ற முனிவரிடம் வேதாந்தம் பயின்றார். அதுல பிரமர கீட்ட நியாயம்னு ஒரு நியாயம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிரமர கீட்ட நியாயத்துக்கு என்ன அர்த்தம்னா, இந்த குழவி என்ன பண்ணுமா, தனியா குட்டியெல்லாம் போடாதான், முட்டையிடாதான். குழவி என்ன பண்ணும்னா, எங்கேயாவது புழு இருந்ததுன்னா புழுவை கொண்டு வந்து தன் கூட்டுக்குள்ள அடைச்சி வச்சு அதை போட்டு கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுமா. வலி தாங்காதான். நமக்கு ஒரு தடவை குழவி கொட்டினாலே எவ்வளவு வலிக்கிறது. அந்த புழுவை பிடிச்சின்னு வந்து புழுவை பிடிச்சி கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுமா. கொட்டுவதனால் என்ன ஆகும்னா, இந்த புழுவை உள்ள வச்சுட்டு குழவி வெளில போனதும் அந்த புழு உள்ளுக்குள்ளேயே தவிச்சுட்டு இருக்குமா குழவியை நினைச்சு. குழவி எப்போ வருமோ எப்போ வருமோ, எப்போ என்ன கொட்டுமோ எப்போ என்ன கொட்டுமோன்னு சொல்லி அந்த குழவியையே நினைத்து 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 அந்த புழு பயந்துட்டே இருக்குமா. அந்த பயத்துல குழவியை நினைச்சு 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 என்ன ஆயிடுமா, இந்த புழுவே ஒரு குழவியா மாறிடுமா. அதனால நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுகிறாய்ன்னு அதை பேஸ் பண்ணி தான் சொல்றா. இது வேதாந்தம் சொல்லியிருக்கு, யாக்ஞவல்கியர் ஜனகருக்கு சொல்லியிருக்கார், ஜனகர்ட்டேந்து சீத்தை கேட்டிருக்கா. இப்ப அதை சீத்தை திரிஜட்டைட்ட சொல்லி, அப்ப நாம எதை நினைக்கிறோமோ அதுவா தானே ஆகிறோம். ஒரு பயத்துல அச்சத்துல வெறுப்புல நினைச்சாலே அதுவா ஆகிறோம்னா, ராமன் ஆசையோடு என்னையே நினைச்சிட்டு இருக்காரே, ராமன் எனக்கு கிடைச்சிருவார் குறைவில்லை, ஆனா நான் ராமனை போய் அடையும் போது ராமன் சீத்தையாக மாறி இருந்தா நான் என்ன பண்றதுன்னு கேட்டாலாம். ஏன்னா இந்த லாஜிக் புரியுறது இல்லையா, ராமன் சீத்தையே நினைச்சிட்டு இருக்கார். அப்போ ஒரு குழவியையே ஒரு புழு நினைத்து கொண்டிருந்து புழு குழவியாக மாறுவது போல, மாமியாரையே நினைத்து கொண்டிருக்கும் மாட்டு பொண்ணு மாமியாராகவே மாறுவது போல, சீத்தையே நினைத்து கொண்டிருந்த ராமன் சீத்தையாகவே மாறிட்டா என்ன பண்ணுவேன்னா, திருச்சட்டை சொன்னா, நோ ஒரிஸ் நோ ப்ராப்ளம், நீ ராமனையே தானே நினைச்சிட்டு இருக்க, ஒருவேளை ராமன் சீதையாக மாறியிருந்தாலும் நோ ப்ராப்ளம், ராமன் உன்னிடம் வரும்போது நீ ராமனையே நினைத்து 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 நீ ராமனாகவே மாறி இருப்பாய். அப்ப நீ பெருமாள் ஆயிடுவ, அவர் தாயார் ஆயிடுவா, அப்பவும் உங்க ஃபேமிலி லைஃப் சூப்பரா நடக்கும், நோ ப்ராப்ளம். ஏன்னா அவரும் சீத்தை நீயும் சீத்தையா இருந்தாதான் கஷ்டம், அவரும் ராமன் நீயும் ராமன் இருந்தா கஷ்டம். ஆனா அப்படி இல்லையே, ஈருடல் ஓர் உயிர் என்னும்படி அவர் உன்னை நினைச்சு சீத்தை ஆயிடுறார், நீ அவரை நினைச்சு ராமன் ஆயிடுற, அப்பயும் சீதாராமர் சேர்த்திங்கிறது நடக்கும், குறையே இல்லைன்ட்டாலும். இதை இப்ப ஹனுமான் நினைச்சு பார்த்தாராம். அப்ப பெருமாள் தாயார் மாதிரியும் தாயார் பெருமாள் மாதிரியும் மாறினா எவ்வளவு நன்னா இருக்கும் அப்படின்னு ஹனுமான் யோசித்தாராம். அதைத்தான் வரமா கேட்டு நீ தாயாரை போலவும் தாயார் உன்னை போலவும் காட்சியளிக்கணும்னு பிரார்த்திக்கிறதுக்காக வந்திருக்கேன்னு ஹனுமான் விபீஷணன்ட்ட சொன்னார்.
ஓ, இது நன்னா இருக்கே, வா நானும் வந்து கேட்கிறேன்னு நான் விபீஷணன். இருவரும் போனார்கள். பெரிய பெருமாள்கிட்ட பிரார்த்தித்தா. அப்போ பெரிய பெருமாள் ரங்கநாதன் சொன்னாராம், விபீஷணனுக்கு நடையழகை திருக்கண்ணபுரத்தில் காட்டுகிறேன்னு சொன்னேன். அனுமானே, உனக்கு இந்த மாற்று சேவையை பெருமாள் தாயாராக தாயார் பெருமாளாக மாற்று சேவையை மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி கும்பகோணத்தில் காட்டுகிறேன்னார். அதான் இன்றைக்கும் ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாசம் பத்தொன்பதாம் தேதி கும்பகோணத்துக்கு எல்லாரும் வாங்கோ, அம்மான் திருக்கோலம் மாற்று சேவைம்பா. shargapani perumal ஆறாவ முதல்வான் கோமளவல்லி தாயார் அலங்காரத்துக்கு மாறுவார். கோமளவல்லி தாயார் shargapani perumal அலங்காரத்துக்கு மாறுவாள். ஏன்னா ராமன் சீதையா மாறினா எப்படி இருப்பார், சீத்தை ராமனாக மாறினால் எப்படி இருப்பாள், அதை நம் கண்முன்னே காட்டும் விதமாக பெருமாள் தாயாரா மாறிடுறார், தாயார் பெருமாளா மாறிடுறா. என்ன ஒண்ணுன்னா, இது நிறைய கோவில்ல உண்டேன்னு நீங்க கேட்கலாம். என்ன வித்தியாசம்னு சொல்றேன். இப்போ காஞ்சி தேவ பெருமாளோ திருவல்லிக்கேணி பார்சாரதியோ தாயார் வேஷம் போட்டுண்டா கண்டுபிடிச்சிடலாம் இவர் யாருன்னு. ஆனா கும்பகோணத்துல மட்டும் ஸ்ரீரங்கநாதனை கூட நாச்சியார் விழி விழிக்க ஒண்ணாதுன்னு பராசர பட்டர் டீகோட் பண்ணிட்டார். ஆனா கும்பகோணத்துல எப்படின்னா ரெண்டு பேருக்கும் மாற்று அலங்காரம் பண்ணுவார் அர்ச்சக சுவாமி. பெருமாளுக்கு தாயார் திருக்கோலம், தாயாருக்கு பெருமாள் திருக்கோலம்னு அர்ச்சகரே கன்ஃபியூஸ் ஆயிடுவார், யார் பெருமாள் யார் தாயார்னு. ஏன்னா அச்சசல் அந்த போட்டோஸ் கூட பாருங்க, உங்களுக்கு சங்கரா டிவியும் கவசம் கனெக்டும் அவங்க எங்க இருந்தாவது இந்த போட்டோவெல்லாம் கரெக்டா எடுத்துடுறா, அதை எடுத்து போடுவா பாருங்க. அது எப்படித்தான் அந்த மாதிரியும் தெரியாது, பெருமாள் முகமும் தாயார் முகமும் அச்சசல் ஒன்னாவே இருக்கும். மாற்றி அலங்காரம் பண்ணிட்டா நமக்கே இவர் பெருமாளா அவர் பெருமாளா, இது தாயாரா அது தாயாரான்னு புரியாது. அந்த அளவுக்கு ஒரு மாற்று சேவைன்னு காட்டி புறப்பாடு கண்டருளி சார்ங்கபாணி கோவிலுக்கு பின்னாடி ஹனுமான் இருக்கார். பின்னாடி இருந்தபடி இந்த திருக்கோலத்தை ஹனுமான், கடைவீதி ஹனுமான்னு கும்பகோணத்துல இருக்கார். அவர் இந்த திருக்கோலத்தை அப்படி ரசிச்சுட்டு இருக்காராம். அப்ப பெருமாள் என்ன பண்றார், தாயாரை பலவிதமாக அவர் அனுபவித்து மகிழ்கிறார். அதுல ஒரு ரசம் என்னன்னா, தாயாருக்கு தன்னுடைய அலங்காரத்தையே கொடுத்து நீ என்னை போலவே மாறுன்னு தாயாரை தானாக ஆக்கி அழகு பார்க்கிறார் அல்லவா. அது போல இப்படி தாயாரை பலவிதமாக ரசித்து தாயாரை அனுபவித்து பெருமாள் ஆனந்தப்படுறார். இப்படி தன் அனுபவத்தால் பெருமாளுக்கும் ஆனந்தம் கொடுக்கிறார் தாயார், பக்தர்களுக்கும் ஆனந்தம் கொடுக்கிறார். அதனாலதான் ரமா என்று அழைக்கப்படுகிறாள். ரமா என்றால் ஆனந்தம் தருபவள்னு அர்த்தம். யாருக்குன்னா இங்க முக்கியமா பெருமாளுக்கு. ஏன்னா தாயார் பெருமாள் திருக்கோலத்துல வரான்னா அதை பார்க்கும்போது பெருமாளுக்கு ஆனந்தாயி என்ன போலவே இருக்காளேன்னு. பெருமாள் தாயார் திருக்கோலத்துல வரும்போது தாயாருக்கு ஆனந்தம். அது திவ்ய தம்பதிக்கு இடையே நடக்கக்கூடிய ரசம். அதுக்காக ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவா என்னைக்குமே மாற முடியாது. நாம அவளுக்கு தொண்டர்களா தான் இருக்கும். ஆனா அவ ரெண்டு பேரும் மாற்று சேவைன்னு அந்த மாதிரி நமக்கு காட்டுகிறார்களே, அது நமக்கும் ஆனந்தம், அவளுக்குள்ளேயும் ஆனந்தம். இப்படி தாயார் தன்னுடைய அனுபவத்தால் பெருமாளுக்கு ஆனந்தம் தருவதாலே ரமான அழைக்கப்படுகிறாள். ரமாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த திவ்ய தம்பதியர் எப்போதும் நம்முடைய நினைவுகள் அத்தனையும் நமக்கு கைகூடி ஆனந்தம் நிறையும்படி அருள் புரிவார்கள். நன்றி, வணக்கம்.